கும்பராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய பதிவுல உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத நிறைய விஷயங்களை இந்த பதிவுல நம்ம சொல்ல போறோங்க. இந்த பதிவு உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருக்குங்க. முதன் முறையா நீங்க நம்ம சேனலை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கும்பராசி, ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களும் வாழ்க்கையில ஒரு விதமான பிரச்சனைகளை அனுபவிச்சிருப்பீங்க. அதுலயுமே உங்களுக்கு ஏழரை சனியும் நடந்துட்டு இருந்துச்சு. இந்த ஏழரை சனி தொடக்கமும் சரி முடிவும் சரி ஒரு சின்ன மாற்றத்தை உங்க வாழ்க்கையில கொடுக்கும். ஒரு சில பேருக்கு சுய ஜாதகத்தை பொறுத்து பாசிட்டிவாவும் இருக்கும், சில பேருக்கு நெகட்டிவாவும் இருக்கும். இந்த கும்பராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் மூன்று விஷயத்துல கவனமா இருக்கணும். லாபஸ்தானாதிபதி, காலபுருஷ தத்துவத்தின்படி லாபஸ்தானாதிபதி. யாருக்கு லாபஸ்தானாதிபதி? தன்னை சுற்றி உள்ளவர்களுக்கு லாபஸ்தானாதிபதி. ஒரு கூட்டத்துல ஒரு கும்பராசி அன்பர்கள் இருக்காங்க அப்படின்னா அவங்கள வச்சு நம்ம லைஃபை எப்படி வேணா வாழலாம், அவங்கள யூஸ் பண்ணி எப்படி வேணா வாழலாம். ஓப்பனா சொல்லணும்னா கும்பராசி அன்பர்கள் இருக்கக்கூடிய இடம் நமக்கு லாபம்னு சொல்லலாம். இப்ப கும்பராசியில ஒரு நபர் இருக்காங்க அப்படின்னா அவரு உழைச்சி உழைச்சி கொட்டிக்கிட்டே இருப்பாரு. அவரு எவ்வளவு பெருசா லாபம் அடைகிறாரு அப்படிங்கிறது தனிப்பட்ட விஷயம். ஆனா சுத்தி உள்ளவங்க லாபம் அடையலாம் ஒன்று. அப்போ கும்பராசி அன்பர்கள் ஒரு செல்பிஷாவும் ஒரு ஆசையை வெளிப்படுத்தியும் பேசுற மாதிரி தோணுமே தவிர யதார்த்தமா உள்ள போய் பார்த்தீங்கன்னா ஒண்ணுமே இருக்காது, ஜீரோ. படபட படன்னு பேசுவாங்க, நிறைய ஆசை இருக்குன்னு சொல்லுவாங்க, நான் தான் இப்படி அப்படின்னு சொல்லுவாங்களே தவிர எல்லாமே வாய்ஜாலம் மட்டும்தான். இயல்பா பாத்தீங்கன்னா ஒரு குழந்தை மாதிரி தான் ரொம்ப ஓப்பனாகவும் ரொம்ப கிளியராகவும் இருக்கக்கூடிய நபர்கள். ஒரு விஷ விஷயத்த ஆசைப்பட்டவனே செஞ்சிடணும்னு நினைப்பாங்க. அதற்கு பிறகுதான் வலி வேதனை என்னன்னு அவங்களுக்கு புரியும். வாழ்க்கையில கும்பராசி அன்பர்கள் கஷ்டப்படுற மாதிரி வேற யாராலையும் கஷ்டப்பட முடியாது. கும்பராசி அன்பர்களுக்கு இப்ப நம்ம ஒரு கோவில் பரிகாரம் சொல்றோம் அப்படின்னா அந்த கோவில் பரிகாரத்தை சொல்லுவோம். ஆனா கும்பராசிக்கு மட்டும் கோவில் அப்படிங்கிறத தாண்டி கடல் பரிகாரம் தான் அதிகமா இருக்கும். காரணம் என்னன்னா சனி பகவானை அதிபதியாக கொண்டவர்கள் வாழ்க்கையில பலவிதமான கஷ்டங்கள் பலவிதமான வருத்தங்களை அதிகமா சந்திச்சவங்க. இவங்களுக்கு இந்த ஒரு கோவில் போனா போதும், அந்த ஒரு கோவில் போனா நல்லா இருக்கும்ன்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எங்க போனாலுமே வாழ்க்கையில பிரச்சனை. ஒரு திருமணம் பண்ணி போற வீட்லயும் பிரச்சனை, பிறந்த வீட்டுல இருக்காங்கனாலும் பிரச்சனை, நண்பர்கள் கிட்டயும் பிரச்சனை, தன்னை நம்புபவர்களும் நம்மள நம்பிக்கை துரோகம் பண்றாங்கன்ற மாதிரி இருக்கும். வாழ்க்கையில ஒரு இருபது வயசுக்கு மேல இதுக்கு மேல நம்ம வழி வாழ்க்கையில கரெக்டா இருக்கணும், இருபது வயசுக்கு மேல நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்ற எண்ணம் வரும். ஒரு சில பேருக்கு முப்பது வயசுல வரும், ஒரு சில பேருக்கு நாற்பது வயசுல தெளிவே வந்துரும். ஆனா இவங்களை பொறுத்த வரைக்கும் எந்த வயசுலயுமே தெளிவு இருந்தாலுமே திருப்பி திருப்பி அடி வாங்குவாங்க. காரணம், அன்புக்கு அடிமையா இருப்பாங்க, அன்பால ஏமாறுவாங்க. அன்பினால் மட்டுமே இவங்களை வீழ்த்த முடியும்.
இப்போ பத்தாயிரம் எழுத்து போயிட்டு சூழ்ச்சி பண்ணி இந்த கும்பராசி அன்பர்களை வீழ்த்தணும் அப்படின்னு அவசியம் இல்லை. அன்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையை வச்சு நம்பிக்கை துரோகம், ஏமாத்தலாம், பணம் போடலாம், என்ன வேணா செய்யலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்கன்னா சகோதர ஸ்தானம் கொஞ்சம் வீக்கா இருக்கு. எவ்வளவு அன்பு இருந்தாலும் வெளியே காட்ட முடியாது. எவ்வளவு பாசம் இருந்தாலுமே திருமணத்துக்கு பிறகு லைட்டா ஒரு மாற்றம் உங்க வாழ்க்கையில இருக்கும். வாழ்க்கையில தன்னுடைய உயரம் என்ன அப்படின்றது தெரிஞ்சும் தன்னை தரம் தாழ்ந்து பேசிக்கக்கூடிய அமைப்பு கும்பராசிக்கு மட்டும்தான் இருக்கு. அடுத்தவங்க பிரச்சனை இறங்கி போய் பிரச்சனையை சமாளிக்கக்கூடிய வல்லமையுடைய இவங்க தன்னுடைய பிரச்சனை அப்படின்னும் பொழுது கொஞ்சம் நின்னு நிதானமா யோசிச்சு வருத்தப்பட்டு வேதனைப்பட்டு இதை சரி பண்ண முடியுமான்னு யோசிக்கும் பொழுது அவங்களுக்கே ஒரு மாதிரி ஆயிடும். இரண்டாம் வீடு குரு பகவான், சுக்கிர பகவான் இங்கு உச்சம், புத பகவான் நீச்சம். அப்போ குடும்பம் அப்படிங்கிற விஷயம் வரும்பொழுது மனதளவுல நிறைய விஷயத்துல இவங்களுடைய மூளை வேலை செய்யாம போயிடும். குடும்பத்துக்காக நிறைய யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அதுலயும் சுக்கிரன் உச்சம், குடும்பத்துக்கான நிதி ஆதாரத்தை கொடுக்கக்கூடிய முதல் நபராக கும்பராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி மனசுல என்ன ஆசை தோணுதோ அதை வெளிப்படையாக பேசக்கூடிய அமைப்பும் இந்த கும்பராசி அன்பர்களுக்கு உண்டுன்னு சொல்லலாம். கும்பராசியை பொறுத்த வரைக்கும் யாருக்கும் தெரியாத ஒரு விஷயம், மூன்றாம் வீட்டு அதிபதி பாத்தீங்கன்னா உங்களுக்கு செவ்வாய், முயற்சி ஸ்தான அதிபதி. எவ்வளவு தூரம் முயற்சி செய்ய முடியுமோ, ஒரு உடம்பே சரியில்லைனாலும் நம்மளால முயற்சி பண்ண முடியாது, இதனாலதான் நம்ம வாழ்க்கைன்னு சொல்ல முடியாது. முடிந்த வரைக்கும் முயற்சி செய்யக்கூடிய அமைப்பு ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்குமே உண்டு. சனி பகவான் நீச்சம், உடம்பு படுத்தினாலுமே தன்னுடைய குடும்பமும் வீடும் நல்லா இருக்கணும் அப்படின்ற நல்ல எண்ணம் அதிகமாக உடையவர்கள். பேசிக்கா ஒரு விஷயம் விட்டு கொடுத்து போகக்கூடிய மனநிலை இல்லைன்னு நினைக்காதீங்க. கும்பராசி அன்பர்களுக்கு விட்டு கொடுத்து போனாலும் வெளிப்படையாக பேசுவாங்களே தவிர மனதளவுல அவங்க ஏதோ ஒரு விஷயத்த சாக்ரிஃபைஸ் பண்ணிட்டு இருக்காங்கன்னு யாருக்குமே தெரியாது. நான்காம் வீடு தாய் மீது மிகுந்த பற்று இருக்கும். இவங்கள மாதிரி தாயை நேசிக்கக்கூடிய நபர்கள் இருக்கவே மாட்டாங்க. மனைவி, குழந்தை, எந்த ஜென்ரேஷன் வரைக்கும் பார்த்தாலுமே அம்மா மீது ஒரு பற்று இருக்கும். இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்றாங்க, குழந்தைக்கு பேர் வைக்கிறாங்க அப்படின்னும் பொழுது தாயின் நினைப்பு அதிகமாக இருக்கும், தாய் பாசம் அதிகமா இருக்கும். அதே மாதிரி சுகங்களும் அதிகமாக தான் இருக்கும். ஒரு சுகத்துக்காக ஏங்குவாங்க, சுகம் கிடைக்கணும், சந்தோஷமா பார்க்கணும், சினிமா பார்க்கணும் அப்படின்றதுல அதிகமா இருக்கக்கூடிய நாட்டம் கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. ஊர் ஃபுல்லா சுத்தணும், போட்டோ எடுக்கணும், வாழ்க்கையில வேற லெவலா வாழணும், பொருளாதாரம் அப்படிங்கிறதுல சிறந்து விளங்கணும், நம்ம குடும்பத்தை யாரும் கை நீட்டி பேசக்கூடாது. இப்போ நம்ம வீடு ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனா அங்க ரொம்ப நல்லா இருக்கணும், பிரம்மாண்டமா இருக்கணும்ன்ற எதிர்பார்ப்பும் ஆசையும் அதிகமாகவே இவங்களுக்கு இருக்கும். ஐந்தாம் வீடு பூர்வ புண்ணியஸ்தானம் புதன். ஒரு ஆணாக இருக்கட்டும் ஒரு பெண்ணாக இருக்கட்டும் கும்பராசி அன்பர்களுக்கு குழந்தை ஆணா பிறந்தா அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. பொதுவா குழந்தைக்கான இம்பார்ட்டன்ஸ் அதிகமாகவே கொடுப்பாங்க. ஆறாம் வீடு கடகம், குரு பகவான் உச்சம், செவ்வாய் பகவான் நீச்சம்.
ரியல் எஸ்டேட்ல இந்த கும்பராசி அன்பர்களுக்கு பிரச்சனை, வீடு கட்டுறதா இருந்தாலும் சரி, சின்ன இட பிரச்சனை இல்லாம வாழ்க்கை இருக்கவே இருக்காது. அந்த இட பிரச்சனை, அதாவது கும்பராசி அன்பர்கள் வீடு வாங்கும்பொழுதும் சரி, ரியல் எஸ்டேட்ல இருக்கும் பொழுதும் சரி, ரொம்ப யோசிச்சு கேர்ஃபுல்லா செயல்படணும். பிஸ்னஸ்ன்னு வந்துருச்சு, கூட்டு தொழில் பண்றீங்க அப்படின்னும் பொழுது அதுல கவனம் வந்து நூறு சதவீதம் இருக்கணும். ஏழாம் வீடு சூரிய பகவான். என்னதான் கும்பராசி அன்பர்கள் பெரிய ஆளா இருந்தாலும், பெரிய அப்பாட்டக்கரா இருந்தாலும் அவங்களுடைய மனைவிக்கு அடிமையா மட்டுமே இருப்பாங்க. சில பேர் வந்து வெளியே காட்ட மாட்டாங்க, கோவப்படுவாங்க, பேச மாட்டாங்களே தவிர அவங்களுடைய ஒய்ஃபோட வார்த்தையை நேரா கேட்கல அப்படின்னாலுமே மனசுல உள்வாங்கிட்டு அவங்களுக்காக செய்யக்கூடிய ஒரு எண்ணம் ஒவ்வொரு கும்பராசி அன்பர்களுக்கும் கட்டாயம் உண்டு. தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கணவனை பிடிக்கல, மனைவியை பிடிக்கலன்னா கூட டைவர்ஸ் பண்ணாம அட்வைஸ் பண்ணி வாழக்கூடிய அமைப்பு கும்பராசி அன்பர்களுக்கு இருக்கு. பத்தாம் வீ ஒன்பதாம் வீடு. இந்த ஒன்பதாம் வீடு ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். புத பகவான் நல்ல அறிவு கூர்மை உடைய ஒரு வீடு. கும்பராசி அன்பர்களே, பூரட்டாதி அப்படிங்கிறத தாண்டி இந்த பாக்கியஸ்தானம் நல்லா இருக்கிறதால எல்லா நட்சத்திரத்துக்கும், அதாவது மூளை ரொம்ப சூப்பராகவே இருக்கும். நீங்க உட்கார்ந்து யோசிச்சீங்க அப்படின்னா எவ்வளோ பெரிய எதிரியும் சாய்த்து விட முடியும். அவ்வளோ பலம் உங்களுக்கு இருக்கு. பத்தாம் வீடு சுக்கிர பகவான் வீடு. வேலையில பயங்கரமா சம்பாதிப்பீங்க. ஆனா மேலதிகார அதிகாரிகளோடு ஒரு சிறு கருத்து பிரச்சனை இல்லாம இருக்கவே இருக்காது. போராடி போராடி தான் ஜெயிப்பீங்களே தவிர அவ்வளோ ஈஸியா ஜெயிக்க முடியாது. பதினொன்றாம் வீடு. இந்த வீடு தாண்டி உங்களுக்கு குரு பகவான் வீடா இருக்கிறதால எந்த இடத்துலயுமே பிஸ்னஸ் பண்றீங்கன்னா நீங்க தனியா பிஸ்னஸ் பண்ணீங்கன்னா சம்பாதிப்பீங்க. பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடு வந்து பாத்தீங்கன்னா சனி பகவானின் வீடு. குரு பகவான் நீச்சம், செவ்வாய் பகவான் உச்சம். ஸோ விரயம் அப்படிங்கிறது ஒரு வீடு வாங்கும் பொழுதும் வீடு கட்டும் பொழுதும் இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் நீங்க வீடு கட்டும் பொழுதும் வாங்கும் பொழுதும் ஒரு அதர் நபரை தேர்ந்தெடுத்து அவங்க மூலியமா நல் செய்யறது நல்லது. அஷ்டமஸ்தானத்துல சுக்கிரன் நீச்சம். அப்போ கொஞ்சம் கரெக்டா செயல்படுங்க. எங்கேயுமே ஆயில் சம்பந்தப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு அதிகமா ஏற்படாது. காரணம் சனி பகவான் உங்களுடைய லக்னாதிபதி. பொதுவா இன்னொரு விஷயம் சொல்றேன், நீங்க யாரையும் ரொம்ப நம்பக்கூடாது. தொழில் சம்பந்தமாவும் சரி, பணம் சம்பந்தமாவும் சரி, அக்கௌண்ட்ஸ்லயும் சரி, உங்க கூட பத்து வருஷமா இருக்கவங்க கண்டிப்பா மனசுல வந்து எதிரியாவே இருபத்தஞ்சுல இருந்து முப்பது பர்சன்டேஜ் வரைக்கும் இருப்பாங்க. என்ன காரணம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கணவனோ மனைவியோ யாரை வேணா எடுத்துக்கோங்க, உங்ககிட்ட பழகுற ஒரு நூறு பேர்ல ஒரு இருபதுல இருந்து முப்பது சதவீதம் வேறொரு நபருக்கு தான் சாதகமா இருப்பாங்க. இல்ல உங்க மேலேயே கோவமா இருப்பாங்க. ஏன்னா நீங்க எதையுமே மனசுல வச்சு பேச மாட்டீங்க, எதுனாலும் வெளிப்படையா பேசி அதை முடிச்சு விடணும்னு நினைப்பீங்க. ஆனா அவங்க அது மாதிரி இருக்க மாட்டாங்க. அவங்க என்ன செய்வாங்கன்னு பாத்தீங்கன்னா, உங்களுடைய மனசு காயப்படும்படியும் உங்க மனசுல வேதனைப்படும்படியும் சில விஷயத்த கண்டிப்பா லேட் ஆனாலும் செய்யறதுக்கான அமைப்பு இருக்கு. அதனால எல்லார்கிட்டயும் உங்களை பத்தின விஷயத்த நூறு சதவீதம் சொல்லாதீங்க. எதை சொல்லணும், எதை சொல்லக்கூடாது, எங்க சீக்ரெட் மெயின்டைன் பண்ணணும், எங்க சீக்ரெட்டை சொல்லணும் அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க.
மனைவி மனைவி கிட்ட கணவன் கிட்ட நீங்க தொண்ணூறு சதவீதம் சொல்லுங்க. பத்து பர்சன்டேஜ் சீக்ரெட் அப்படின்றத கும்பராசி அன்பர்கள் மெயின்டைன் பண்ணியே ஆகணும். மெயின்டைன் பண்ணலன்னா பிரச்சனையை தான் அனுபவிங்க வைப்பீங்க. இப்போ கும்பராசி அன்பர்கள் நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரிஞ்ச மூன்று பெண்களுக்கு இந்த வருடம் முடிவதற்குள் பூ வாங்கி கொடுங்க. நீங்க பெண்களா இருக்கும் பொழுது நீங்களும் தலையில பூ வாங்கி வச்சுக்கோங்க. உங்களுக்கு தெரிஞ்ச அம்மா, அக்கா, தங்கை, தோழிகள் யாருக்குனாலும் வாங்கி கொடுங்க. ஆண்களா இருக்கும் பொழுது உங்களுக்கு தெரிஞ்ச அப்பா, அம்மா இல்ல தோழிகள் யாருக்குனாலும் பூ வாங்கி கொடுங்க. இல்லை எனக்கு யாருமே தெரியாது அப்படின்னும் பொழுது இந்த வருடம் முடிவதற்குள் ஏதாவது ஒரு வெள்ளிக்கிழமையில வீட்டு பக்கத்துல இருக்க அம்மன் கோவிலுக்கு, உங்களுக்கு பிடிச்ச அம்மன் கோவிலுக்கு பூ வாங்கி கொடுங்க. அப்படி பண்ணும் பொழுது நீங்க எதை நினைச்சு வாங்கி கொடுக்குறீங்களோ அந்த விஷயம் இந்த வருடம் முடிவதற்குள் நடந்துவிடும். நிச்சயமா உங்க வாழ்க்கையில நல்லதே நடக்குங்க. இந்த பதிவு கும்பராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.